யாராவது ஏதாவது உதவின்னு கேட்டுட்டா தன்னால் என்ன முடியுமோ அதை அப்படியே எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு கடகராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாத ஒரு குணம் கடகராசி பூச நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கும். யாராவது மனம் வருந்தி அழுது இவர்களிடத்துல ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும்னு திட்டமிட்டு வந்தால் கூட அவங்க பொய்யாக நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் கடகம் பூசத்திற்கு தெரிந்திருந்தாலும் கூட இல்லை என்று மறக்காத, இல்லை என்று மறுக்காத ஒரு குணம் கடகம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பது என்றுமே இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு. இந்த ஒரு தியாகத்தை, இந்த ஒரு புனிதமான எண்ணத்தை குரு பகவான் அந்த இடத்துல வந்து உச்சமும் பெறுவதால், சந்திர பகவானுடைய வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரமும் இருப்பதால், கடக ராசிக்கு சனி பகவான் 7, 8 குடை ஆதிபத்திய கிரகமாக வந்திருந்தாலும் கூட களத்திர வாழ்க்கைக்கும் பார்ட்னர்ஷிப்பான ஒரு விஷயத்திற்கும் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக சனி பகவான் வந்திருந்தாலும் கூட சுய ஜாதக அமைப்பில் சனி பகவானும் நல்ல அமைப்புகளில் இருந்து இவர்களுடைய அமைப்பு யோகங்களோடு இருந்திருந்தால் சனி பகவான் பிரம்மாண்டமான ராஜயோகங்களை பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய கொடுக்கிறார். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளமை பருவத்தில் சாதிப்பதை விட மத்தியம வயதில் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதை விட அந்த முதுமையான காலங்களில் இன்னார் இப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிற பெயரும் புகழையும் என்றுமே அடைவார்கள். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சோசியல் சர்வீஸாக இருந்தாலும் சரி, ஒரு ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, சமூக சேவகர்களாக பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் என்றுமே ஜொலிப்பார்கள் என்பது இந்த நட்சத்திரத்தினுடைய பிறப்பினுடைய ஒரு சூட்சம ரகசியமாகவே அமைந்துவிடும்.